தமிழக அரசியல் களத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி எதிர்கால தேர்தல்களை மனதில் வைத்து பல்வேறு முடிவுகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் மாநிலங்களவை தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் மதிமுக தலைவர் வைகோவுக்கு இடம் அளிக்கப்படவில்லை என்ற செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது திமுக கூட்டணிக்குள் விரிசல் ஏற்படுத்தியுள்ளதா என கேள்வி எழுந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக மாநிலங்களவையில் மதிமுகவுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு மாநிலங்களவை தேர்தலில் வைகோவுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இது மதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவின் இந்த முடிவு வைகோவின் அரசியல் அனுபவத்தையும் பேச்சாற்றலையும் கருத்தில் கொள்ளாமல் புதிய முகங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் உத்தியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுக இந்த முடிவை எடுத்ததற்கு முக்கிய காரணம் கமலஹாசனின் பிரபலமான முகத்தை பயன்படுத்தி குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் கூட்டணியின் செல்வாக்கை விரிவுபடுத்துவதாக இருக்கலாம் எனவும், மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் திமுகவுக்கு எதிராக அரசியல் மாற்று சக்தியாக உருவெடுக்க முயலும் சூழலில் கமலின் நட்சத்திர அந்தஸ்தை பயன்படுத்தி திமுக தனது நிலையை பலப்படுத்த முயல்கிறது எனவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் கமலஹாசனுக்கு மாநிலங்களவை வாய்ப்பு வழங்கப்பட்டது வைகோவின் அனுபவத்தை மீறி எடுக்கப்பட்ட முடிவாகவே பார்க்கப்படுகிறதாகவும், இது திமுகவின் கூட்டணி உத்திகள் புதிய மாற்றங்களை உணர்த்துவதாகவும், பழைய கூட்டணி உறுப்பினர்களை விட புதிய முகங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளை உள்ளடக்கியது. 2019 மற்றும் 2024 மக்களவைத் தேர்தல்களில் இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றது. இருப்பினும் கூட்டணிக்குள் சில பதற்றங்கள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விசிக திமுக கூட்டணிகள் முக்கிய அங்கமாக இருந்தாலும் தலித் அரசியல் மற்றும் அதிகார பகிர்வு குறித்து தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறது. குறிப்பாக கட்சியை விட்டு வெளியேறிய ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விசிகாவின் உள்கட்சி இயக்கவியல் மற்றும் திமுக உடனான உறவில் உள்ள பதற்றங்களை வெளிப்படுத்தியது. இருப்பினும் தொல் திருமாவளவன் திமுக உடனான கூட்டணி உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் சிபிஐ மற்றும் சிபிஎம் ஆகிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக உடனான கூட்டணியில் தொடர்ந்து இருந்தாலும் ஆளுமை மற்றும் கொள்கை விஷயங்களில் சில மாறுபாடுகளை வெளிப்படுத்தியுள்ளன. திமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர் முடிவு கூட்டணி உறவுகளில் சில மாற்றங்களை உணர்த்துகிறது. வைகோவுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது மதிமுகவுக்கு ஏற்றமாக இருந்தாலும் கமலஹாசனுக்கு வழங்கப்பட்ட மாநிலங்களவை பதவி திமுகவின் புதிய அரசியல் உத்தியை பிரதிபலிக்கிறது. விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் விமர்சனங்கள் கூட்டணிக்குள் சிறிய பதற்றங்களை உருவாக்கியுள்ளது. இதனால் பின்வரும் காலங்களில் திமுக கூட்டணிக்குள் மாற்றங்கள் ஏற்படலாம் என கூறப்படுகிறது.